கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஜோசியம் சொல்லுடா நேராக ஒரே வார்த்தை சிங்கிள் வரி. சார் நான் உங்ககிட்ட உபதேசம் வாங்கி இன்னும் நூக்கு அதெல்லாம் சொல்ல உபதேசம் வாங்கி பயிற்சி பண்ணி சமாதி அஞ்சு அதை பண்ணி இதை பண்ணி போனால் எனக்கு என்ன நான் வரும், என்னென்ன பிரச்சனை? ட்ரெயின் ஏறி தூங்கிட்டேன்னா எந்த ஸ்டேஷனும் தெரியாது. தெரியும் நான் என்ன ஸ்டேஷன் சொன்னாலும் உனக்கு என்ன தெரிய போகுது? டெல்லி போகிற வழியில் ஓங்கல் வரும்னு டன்னு வச்சுங்க, என்ன ஆகும்? போர்டை பார்த்துனே வருவேன், ஓங்கல் எப்போ வரும், டீ வரும், சம்சா வரும், வடை வரும், எதுவுமே தெரியாதியா? ஸ்டேஷன் தான் வரணும். நான் எவ்வளோ பெரிய குடும்பக்கார பாவி ஆகிட்டேன் பத்தியா? மரியாதையாக சொல்லு. நான் நான் கூட பயிற்சி வைக்கிறேன், கிளாஸ்க்கு வந்துட்டேன். ஏன் நாற்பது நாள் கிளாஸ் கூட வந்துட்டேன்டா. யார் யார் மூலியமா எனக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னா பண்ணு, நான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பேன்ல. இல்லை சிரிப்பு கட்டுறதுனே கேட்பாங்க போல இது. இல்லை ஒருவேளை இருந்தாலும் வந்துட்டேன் இன்னைக்கு சிரிக்க சிரிப்பாக தான் இருக்குது. அமெரிக்காக்கெல்லாம் போயிட்டு வந்து டயர்லாம் போயிட்டு இது ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்து அதனால் என்ன பண்ணலாம் நம்ம அப்படிலாம் சொல்ல முடியும். நானே ஒரு அப்பாவி, என்ன என்னென்ன கேட்பாங்கன்னே தெரியாது. கடவுள்கிட்ட வேண்டின்னு வந்துடும், கடவுளே எதை கேட்டாலும் எனக்கு தெரியாது, என் அவமானம் மட்டும் பத்திராது. வந்த உடனே ஒரு கேள்வி வள்ளுவரை பற்றி பேசணுன்னே போதும். அந்த கேள்வியில் வர போய் திரும்ப போய் அது என்ன சேராகி திருப்பி கேட்டாக்கா நம்ம கேள்வியை மாறி திரும்ப போய் ஒரு ஒரு ஸ்டெடி ஆகிறதுக்கு போன வாரம் மூணு வாரி நாலு வாட்டி போட்டு போட்டு ஸ்டெடி ஆன மாதிரி ஒரு ஸ்டெடி ஆகிறதுக்கே நேரமாகுது. சாதாரண சத்சங்கத்துக்கு வந்தாவே உபதேசம் வாங்கி பயிற்சி பண்ணி சமாதி அடைகிற வரைக்கும் என்னென்ன ஆகும், யார் யார் என்னென்ன பிரச்சனை பண்ணுவாங்க சொல்லு, வழியில் என்னென்ன வரும். உங்ககிட்ட வந்து உபதேசம் வாங்கி பயிற்சியில் பண்ணால் வழியில் என்னென்ன வரும்னா, வழியில் ஒருத்தன் கண்ணன் ஒருத்தன் வருவான், ஃபோன் பண்ணுவான், ஐயா பேச்சை செய்றீங்களான்னு கேட்பான். நீங்கள் செய்யலன்னுவீங்க, அப்போனா வாங்கணும். இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இன்னும் நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க, பேர் சொன்னாலும் கோவப்பட மாட்டாங்க, இல்லை கோவப்பட்டாலும் படலாம். ஏன்னா உலகத்திலே ஒரே விஜயலட்சுமி தாங்கிறான், ஒரே கண்ணன் தாங்கிறான்னு நினச்சிங்கிறது. கண்ணன்னா அது நான் தான். ஆ நாங்கெல்லாம் கண்ணன் இல்லையாப்பா? ஆ அசல் கண்ணன் நான் தான். ஆனால் அவன் நினச்சிக்கிறான், அவன் தான் நம்மளை தான் சொல்கிறான். விஜயலட்சுமினா நான் தான், நான் தான், நான் தான். ஊரில் ஊரா ஓராயிரம் விஜயலட்சுமி, ஓராயிரம் கண்ணன் இல்லை ஊரெல்லாம். இங்கே யாருன்னா கண்ணங்கிறீங்களா இல்லையா?
இல்லையா? ஒரு கண்ணுன்னு இல்லையா? ஆ கண்ணை தொகுறானே அப்பா அப்பா நம்ம நம்ம போலீஸ்கார கண்ணு சொல்றோம். இப்போ போலீஸ்காரன் கண்ணனும் போலீஸ் எல்லாம் கண்ணா இருந்தா அவன்லாம் வர பார்ப்பான். போற வழியில் என்னென்ன வரும்னு யாருக்கு தெரியும்? அப்பப்போ வந்தது ஒன்றா சொல்லுங்களாம். பயிற்சி பண்ணி எல்லாம் கற்றுனே இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பித்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமெரிக்காவுக்கு போவேன். நீங்கள் பயிற்சி பண்ணி என்கிட்ட கற்றுன்னு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், சமாஜ் சாதியத்துக்குள்ளே நான் அமெரிக்காவுக்கு போயிட்டு வருவேன். போயிட்டு வந்தேன்ல, பத்து வருஷத்துக்கு வந்து விசா கொடுத்துறாங்க, திரும்ப ஒரு வாட்டி போயிட்டு வருவேன். இப்படி தான் சொல்ல முடியும். நடந்ததை வச்சுது எல்லாருக்கும் எல்லாரும் நீங்கள் போய் வருங்காலங்களில் யாரோ ஒருத்தன் குருவை போய் சந்திச்சிட்டோன்னு பாரு இந்த மாதிரி ஒருத்தர் உபதேசம் வாங்கி சமாதி சாதிக்கிறேன்னு சொன்னால் அமெரிக்காவுக்குலாம் போயிட்டு வந்தார். நீ வந்து குருவாயிட்டு இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிற, நீ அமெரிக்காவுக்கு போகலன்னு என்ன பண்ணுவாங்க நாளைக்கே? நாளை பின்ன ஒரு நூறு வருஷம் பொறுத்து என்ன பண்ணுவானுங்க? அவங்களுக்கு கேட்பாங்க, பாரு முன்னாடி ஒரு guru என்ன சொல்லிட்டு போகிறாரு, பயிற்சி பண்ணி சமாதி சாதிச்சு வழியில் போயின்னு இருந்தா அந்த guru அமெரிக்காவுக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துல போவார். உடனே ஏன் நீ பதினஞ்சு இருபது வருஷமாகி ஏன் இன்னும் guru நீ அமெரிக்காவுக்கு போகலன்னு என்ன பண்ணுவான்? குரு கிட்ட போய் கேட்பான். அப்படின்னா நீ என்ன கிடையாது, நம்ம கண்ண மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த வீடியோ வேற எடுத்து போடுவானுங்க. அன்னைக்கு ஒரு கண்ணன் வருவான்ல. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. என்னோட உபதேசம் வாங்கிட்டீங்க, பயிற்சி பண்ணீங்க, கற்றுக்கினீங்கன்னா, உண்மையிலேயே நீங்கள் கற்றுனீங்கன்னா வாழ்க்கை கொண்டாட்டமானது, அவ்வளவுதான். வாழ்க்கை பிற யாருக்கு தீங்கு செய்யாமல் நீங்கள் பாட்டு சந்தோஷமா இருங்க. உதவி செஞ்சு நீங்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். எல்லா விதத்துலையுமே எல்லா விதத்துலையுமே நீங்கள் எப்படி வாழலாம்? பிற யாருக்கு உதவி செய்கிற மனநிலை உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழலாம். பிரச்சனை இங்கே தான், நீங்கள் யாருக்கும் உதவி செய்கிற மனநிலைக்கு போகல. என்ன செய்கிறீங்கன்னா திமிர்தனத்தில் உதவி செய்யறதா சொல்லிக்கிறீங்க, அது கிடையாது. உதவின்னா பித்தியாருக்கு உதவுறதுன்னா திட்டுறது கூட உதவி தான், தண்டிக்கிறது கூட உதவி தான், கண்டிக்கிறது கூட என்னதான் உதவிதான். நீ தப்புமா, நீ செய்யறது இப்படி செய்யாத, உன் பால் உணர்வு இப்படி தீர்த்துக்காத, இப்படி தீர்த்துக்கோ, இப்படி இருக்காத, அப்படி இரு சொல்லலாம். அது கூட என்னதான், அதுதான் உண்மையிலேயே அன்பு, அதுதான் உண்மையிலேயே உதவுறது. அவர் கண்ணை முடின்னு போறாரு, பள்ளம் இருக்குதுப்பா, சாக்கடையில் உள்ளே பூந்துருவா, என்ன பண்ண, கொஞ்சம் கண்ணை திறந்து பாரு. வாழ்க்கை உங்களுக்கானது, நீங்கள் தனிப்பட்ட வாழ், நீங்கள் ஒவ்வொருத்தருமே தனித்தனி தான். உங்கள் தேவை என்னன்னு பாருங்கள், அந்த தேவையை தீர்த்துங்கன்னா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம். இதில் நேர்மை இல்லை, நேர்மை அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வேண்டப்பட்டது உங்களுக்கு இந்த உலகத்தில் எல்லாமே இருக்குது. கடவுள் உங்க முன்னாடி என்ன பண்ணிட்டாரு? நான் எப்பவுமே அதிசயப்பட்டு சொல்லினே இருக்கிற விஷயம் இதுதான். என்ன அது, நான் பிறக்க போறேன்றதுக்காக அம்மாவுக்கு பாலை குத்துக்கிறான். இதை விட எனக்கு என்ன செய்யணும்? அவன் அவன்கிட்ட போய் இன்னும் கூட கூடுறான்னா அது கடவுளை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம். கடவுள்கிட்ட போய் கேட்கவே கூடாது. ஏன் அநியாயத்தை கொடுத்து வச்சுக்கிறான்? எனக்கு அறிவில்லாத போதே என்னை வாழ்றதுக்கு என்ன பண்ணி வச்சுக்கிறான்? சும்மா ரெண்டு பேர் புணர்ந்தாங்க, ஒன்று ஒன்றா ஆகிக்கிறேன். என்னை என்ன பண்ணி வச்சுக்கிறான் கடவுளை? என் தேவை எல்லாத்தையும் நிறைவேற்றுறதுக்கு. அப்போ உனக்கு உபதேசம் பயிற்சி எல்லாம் கொடுத்த பேர் உன் தேவை நிறைவேறாதான் என்ன? நேர்மையாக நடந்து போனா உனக்கு எல்லாம் எது ஒன்றா வரட்டுமே, எது வரும் எது வராதெல்லாம் கிடையாது. எந்த மாதிரியான மனிதர்கள்லாம் சந்தியேன்? நான் சந்திக்காத மனிதர்கள்லாம் என்ன? நிறைய சந்திச்சிருக்கிறேன் நான். என் பாதையில் நிறைய மனிதர்களை சந்திக்கிறேன். கண்ணன் நெஞ்சுன்னு இருப்பான், நான் தான் பொழுதுன்னு வழியில் நான் ஒரு லட்சம் கண்ணனை சந்திச்சிருக்கிறேன். நானே ஆயிரம் கண்ணன், நானே எனக்கு நானே வர எதிரி. நான் பயங்கரமான கேள்வியெல்லாம் கேட்பேன் என்னையே. எல்லா கேள்வியும் உள்ளே கேட்டு இனிமேல் பட்டு எந்த கேள்வியும் இல்லைன்றதுனால தான் என்ன பண்ணிக்கிறேன், let it start, கேள்வி கேளுனியா. என்கிட்ட அவ்வளோ கேள்வி, அவ்வளோ நேர்மையானவன் நான். இப்போ உன் கேள்வி நான் சந்தோ சந்தோஷப்படுவேன், சிரிச்சுப்பேன். ஏன்னா எல்லா கேள்வியும் கேட்டு முடிவுக்கு வந்தவன் நான். அதனால் வெளியே இந்த எந்த கேள்வியுமே உனக்கு நீ தான் துரோகம் பண்ணிக்க முடியும். தெளி தெளிவாக சொல்கிறேன். வேற யாரும் உனக்கு துரோகம் பண்ண தீதும் நன்றும் பிறர் தர வரன்னா பொய் கிடையாது. அதெல்லாம் வித்தியாரெல்லாம் வராது. நீயா ஒத்துனாதான், நீயா துக்கப்பட்டாதான், நீயா புருஷன்னுவ, நீயா பொண்டாட்டின்னுவ, நீயா புள்ளுன்னுவ, பிள்ளைகள் நீ துக்கப்படுவ. அது ஒரு சாண்டன் ஃபைவு சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. நம்ம ஒரு நாசாக்காரன் அதை அனுப்பிச்சிட வேண்டியது தான். மேட்ரு முடிஞ்சிடுச்சு. மேட்ரு இவ்வளோதான். என்ன ஓணுன்னா வாங்கணும், நான் உதவி செஞ்சுட்டேன் வாங்கலைன்னா என்ன பிரச்சனை? நான் நேர்மையாகிறேன் உனக்கு, உனக்கு வானன்னா பிரச்சனை உன்கிட்ட என்கிட்ட இல்லை. நீ ஏற்றுக்கல, நீ வாழலைன்னா அது பிரச்சனை. நான் உதவி தயார், நீ மே ஹெல்ப் you என்ன போடா சனினே என்ன ஓகே வந்துட வேண்டியது தானே. இப்போ நஷ்டம் இருக்கே உனக்கு. நீ நேர்மையாக இருக்கிற பட்சத்தில் உனக்கு பிரச்சனை இல்லவே இல்லை. நீ பயிற்சி செய்கிற சமாதி சாதிக்கிறனா உனக்கு பிரச்சனைலாம் வராது. நீ பாட்டு கற்பனை பண்ணின்னு அதனால் இது வந்துடும். சில பேர்லாம் சொல்கிறான் தியானம் பண்ண உடனே தான் எனக்கு பிரச்சனைகள்லாம் வந்து. இது வரைக்கும் நீ பார்க்கவே இல்லை, அது ஒளிஞ்சிருந்தது, இப்போதான் பார்க்குற. பிரச்சனைலாம் இல்லை, அது முதல்ல இருந்தது, மறைச்சி வச்சிருந்த. நல்ல கம்பெனியே இருந்திருக்கும் உடம்பு. பயிற்சி பண்ண உடனே தான் அப்பப்போ வலிக்கும் அங்கங்கே. எனக்கு பத்து நாளாக பயிற்சி பண்ணுறேன் இடுப்பு வலி. இது ஒரு நாள் பயிற்சி பண்ணுறதுனால தான் வலிதான்ற. இது முன்னாடி இடுப்பு வலிச்சுது. இதை விட உனக்கு வேலை பிடிச்சிருந்தது, வேறு விஷயம் பிடிச்சிருந்தது, சினிமா பிடிச்சிருந்தது, அதனால இடுப்பை கவனிக்கவே இல்லை. இப்போ தான் இடுப்புன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுது. இல்லைன்னா உனக்கு இடுப்பே தெரியாமல் இருந்தது. இவ்வளோதான் விஷயம். தெரிஞ்ச ஒன்றும் வலியுதுன்ற ஆமாம், அது ஒன்றும் தெரிஞ்சிச்சாலும் நல்லாயிடும். அவ்வளோதான். ஒரு குற்றம் உனக்கு தப்பு பிரச்சனையெல்லாம் தெரிய வரும். பயிற்சி பண்ண என்ன வரும், தெரிய வரும், சரியாயிடும். ஜென்மத்தில் பண்ண கஷ்டம்லாம் இப்போ தோணும். எவ்வளோ நாள் அடக்கி வச்சு இந்த கோவம்லாம் இப்போ தான் பீரிட்டு எழும். நீ சிவயோகிட்ட போன பற்றி தான் இப்படி பேசுகிறேன்னுவான். இப்போ தானே எனக்கு கண்ணே தெரியுது. இதுக்கு முன்னாடி அது என்னது தீஞ்ச வெங்காயம்னு சாப்பிட்டு இருந்தேன், இப்போ தான் பாசன்னு தெரியுது.
அது மாதிரி என்ன சாப்பிட்டுருந்தேன்? தீஞ்ச வெங்காயம்னு என்கிட்டயே வர சொன்னேன். இப்போதான் என்ன தெரியுது, வெங்காயத்துக்கு எப்படி கால் முளைக்கும் மீசம் இருக்கும்னு கேட்குறேன். ஏன் நீ என்ன பண்ணவே இல்லை, வாழ்க்கையே பார்க்கல. என்கிட்ட வந்தால் இப்படி ஒன்று பார்க்கும் போது உனக்கு பிரச்சனை என்னன்னா உன் மூளை தான் என்ன ஆகுது. அதுக்கு தான் சத்சங்க நான் திணைக்கிறேன். ஏன் வந்து எதனா கேள்வி இருந்தால் கேட்டுக்கிட்டு சரி பண்ணி நேராகிடுவேன்னு பார்க்குறேன். ஓட்ட நான் ஒன்றும் பொறுப்பாளி இல்லை, அதனால் பாதையில் எதுவும் வராது. எது வந்தாலும் என்ன பண்ணலாம், பார்த்துக்கலாம். கைகாலெல்லாம் குத்து வச்சுக்கிறாரா இல்லையா கடவுள்? ஆமாம். கொடியை பாம்பை குத்துட்டு நம்மக்கிட்ட ஒரு கொம்பையும் குத்துக்கிறார் கடவுள். என்ன பண்ண முடியும் நம்மளால்? எப்பேற்பட்ட சிங்கம் வரட்டும் கல் தடிக்க முடியும், அதால் என்ன பண்ண முடியும்? அப்போ உன்னால் கருவி பயன்படுத்த முடியும், பருந்தால் பறக்க முடியும். ஆனால் நம்மள மாதிரி பத்து பேர் உட்கார வச்சுருந்தேன், அதால் பத்து பருந்து ஒன்றா உட்காந்து பறக்க முடியுமா பாரு? ஆனால் நம்மளால் பாரு, சிங்கத்தை விட யானையை விட பலசாலி யாரு? பாம்பு தான். அந்த பைபிளில் என்ன சொல்லி வச்சுக்கிறாங்க? இந்த பழத்தில் ஞானங்குதுன்னு யாருக்கு தெரிஞ்சுதே? ஆதாமுக்கு தெரில, ஏவாளுக்கு தெரில, அந்த பழத்துக்கே தெரில. ஆனால் யாருக்கு தான் தெரிஞ்சுக்குதே? பாம்புக்கு தெரிஞ்சுக்குது. ஆ, இப்போ பாம்பு விசேஷம். உள்ள பாம்பு எழுப்பிக்கிறேன், அம்மா என்ன உன் பிரச்சனை? ஆ, உள்ளேருந்து பாம்பு எழுப்பிட்டே இல்லை, பாம்பு முதல்ல எழுப்பிடுங்க, அப்புறமா அதுவே பழத்தை குத்துரும், சாப்பிட்ருங்க. தோட்டத்தை விட்டு அவரே தேத்திடுவார், கடவுளே வைக்கப்படுவார். நீங்கள் சந்தோஷமா இருங்கடா, புள்ளியும் குட்டியமாக வாழுங்க. நான் சின்ன தோட்டம் வச்சுக்கிறேன், பத்தாது உங்களுக்கு. அவர் அவமானப்பட்டு வெளியே அமிச்சிட்டாருன்னு நினைச்சிக்கிறீங்க நீங்கள்? ஐயோ, உண்மைப்பட்டு நம்மளை வச்சா நம்மளை அசிங்கப்படுத்துவானுங்க. அதனால என்ன பண்ணுறீங்க? போய் நீங்களே, நான் தான் தேவையில்லாத மண்ணு கிண்ணி பிடிச்சி செஞ்சிருந்தேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சந்தோஷமா அதே புள்ள பெற்றுப்பீங்க. பார், கடவுள் கூட எப்படி செஞ்சுக்கிறாரு? ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி பொம்மை எல்லாம் செஞ்சுக்கிறாரு. நம்ம என்ன பண்ணுகிறான்? கஷ்டப்பட்டா சொல்ல முடியாது, சில பேர் கஷ்டப்பட்டுக்கலாம், அது சொந்த பிரச்சனை. பட் கஷ்டப்படாம உள்ள பெற்றுக்கலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.